அடுத்ததாக பேசக்கூடிய தலைப்பு மகா பெரியவா. மகா பெரியவா பலருக்கும் பரிச்சயமான ஒரு பெயர், பலரும் அறிந்த பெயர். நிறைய பேர் இதில் பார்த்துருக்கவும் வாய்ப்பு இருக்குது. பல புத்தகங்கள் நிறையா இருக்குது. அது குறித்து நம்ம பேச போக இன்னைக்கு பேசக்கூடியவர் பரத்ராம். பரத்ராம் இங்கே தமிழ் பள்ளியில் ஆசிரியராக இருக்கார். அது போக நிறைய கலைத்தொண்டு செஞ்சிட்ருக்கார். மிக மிக ஒரு நல்ல நண்பர் பேச வருகிறார். மகா பெரியவா குறித்து சொல்லணும்னா, நடமாடும் தெய்வம், இன்றைக்கும் பலருக்கும் ஒரு ஆத்ம குருவாக இருந்து வழிகாட்டக்கூடிய மகா பெரியவா பற்றி பேசுறதுக்காக பரத்ராம் அவர்களை அழைக்கிறேன்.
அருட்பொருள் பராசக்தி கருணையினாலே காவிய ஆடைக்குள் ஒரு கற்பூர தீபமாய் 100 ஆண்டு காலம் வாழ்ந்து நமக்கெல்லாம் அருளிய மகா பெரிவாளுக்கு முதல்ல என்னோட நமஸ்காரம். வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணம் ஒத்த கருத்து இருக்கவங்களோட இருக்கிறது. ஒரு பார்வை இது. நரகம் சொர்க்கம், நம்ம இதில் நிறையா கேள்விப்பட்டிருப்போம். இது ந ப்ளஸ் ரகம். நம்ம ஊரில் இந்த நெல்லெல்லாம் சொல்லும்போது இது என்ன ரகம், இது என்ன ரகம்னு பிரிப்போம். அதாவது ஒருத்தொருத்தரும் ஒரு ஒரு ரகத்தில் இருக்கிறதெல்லாம் சேர்ந்து இருக்கணும்னு. தரமற்றது எல்லாம் தனியாக எடுத்து வச்சுருவா. அதே மாதிரி தரமற்றவர்களோடு இருக்கும் இடம் நரகம். ஸ்வர்க்கம் ச ப்ளஸ் வர்க்கம், ஒரே வர்க்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து இருக்கிற இடம் சொர்க்கம். அப்படி நான் இதை சொர்க்கமாக பார்க்குறேன். ஏன்னா எல்லாரும் ஒத்த கருத்தோட வேதா கோயிலோட பக்தர்கள் இருக்கிறதுனால உங்கள் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நீ எந்த இடத்தில் இருக்கிறாயோ அந்த இடத்துக்குரிய ஒழுக்கத்தையும் அந்த இடத்துக்குரிய மரபையும் பேணி காக்க வேண்டும். இதை நம்ம யார்கிட்டேருந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா மகா பெரிவாளோட வாழ்க்கை மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். பல உதாரணங்கள் உண்டு. மகா பெரியவா அவளோட மரபை எந்த இடத்துல விட்டு கொடுத்தா, எந்த இடத்துல விட்டு கொடுக்காம இருந்தா, ஏன் விட்டு கொடுக்காம இருந்தான்னு பல செய்திகள் நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம், கேட்டிருப்போம், தெரிஞ்சிருப்போம். என்னால் ஒரு சில நிகழ்ச்சிகளை உங்கள் முன்னாடி கொண்டு வரணும்னு நான் இப்போ ஆசைப்படுறேன்.
இது ஒரு 70-80 நடந்த செய்தி. அப்போ ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து அந்த மடத்துக்கு வந்து கேள்வி கேட்குற நேரம். மகா பெரிவாள்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறார், உங்களுக்கு என்னைக்காவது மன வருத்தம் உண்டா இந்த பீடத்திலே நீங்கள் இருக்கிறதுக்கு அப்படின்னு. இப்போ அந்த ரிப்போர்ட்டர் இல்லை, அதனால் அவர் என்ன நோக்கத்தோடு கேட்டார் நம்ம யாருக்கும் தெரியாது. ஆனால் சூழ்ந்திருந்த எல்லாருக்கும் ஒரு சின்ன பயம். ஏன்னா மகா பெரிவாளோட ஒரு சாதுரியம்னு சொல்ல முடியாது, அது ஒரு விசித்திரம். கேட்ட கேள்விக்கு உடனே பதில் சொல்வார். அதே மாதிரி அவர் உண்டு அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ சுற்றி இருந்தவாளுக்கெல்லாம் அந்த பயம் இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சுடுத்து. ஏன்னா வந்தது ரிப்போர்ட்டர், நம்மளுக்கு தெரியும் ரிப்போர்ட்டர் என்ன பண்ணுவார்னு. அவர் நல்லா பேனாவை எடுத்து தீட்டிட்டார், ஓகே இன்னைக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சுடுத்து அப்படின்னு. படார்னு சொன்னார், உண்டு. பெரியவர்களை பார்க்கும் பொழுது என்னால் எழுந்து அவகிட்ட நமஸ்காரம் பண்ண முடியாமல் இந்த பீடம் என்னை தடுக்கிறதே அப்படின்னார். திறந்த அந்த பேனாவை திருப்பி மூடி வச்சுட்டார். ஏன்னா அதில் என்ன எழுதுறதுக்கு இருக்குது, ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு நம்ம மரபு என்ன, நான் வந்து பீடத்தோட தலைவன் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இந்த பீடம் யார், இது யார் ஸ்தாபித்தது, இது நான் ஸ்தாபித்ததா இல்லை எனக்கு கொடுக்கப்பட்டதா? இது எனக்கு கொடுக்கப்பட்டது. பல பல பெயர்கள் பல மகான்கள் இருந்து என்கிட்ட கொடுக்கப்பட்டது. அப்போ இந்த கொடுக்கப்பட்ட இடத்துல நான் அந்த மரபுகளை காக்க வேண்டுமே ஒழிய மரபை உருவாக்கக்கூடாது அப்படின்னு நின்னவர் தான் மகா பெரியவா. நான் மயிலாடுதுறையிலேருந்து வரேன். எங்கள் மயிலாடுதுறை பக்கத்தில் தர்மபுர ஆதீனம்னு இருக்குது. இங்கே நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி காஞ்சி மட்டம் பெருசோ அந்த அளவுக்கு ஆதீனமும், அதாவது தர்மபுர ஆதீனமும் ஓரளவுக்கு பெரிய மடம். பெரியவா மயிலாடுதுறையில் யாத்திரை வரா, ஆதீனம் அவரை வந்து அழைக்கிறார், எங்கள் மடத்துக்கு வரணும் அப்படின்னு. இப்போ சுற்றி இருக்கிறவாளுக்கெல்லாம் பயம். எகெயின் நீங்கள் பல இடத்துல பார்த்துருப்பீங்க, அந்த லீடர், பெரிய மகான் லீடர், அவ பயப்படுறாளோ இல்லையோ, அவளை சுற்றி இருக்கிறவாள்லாம் உடனே நோ சொல்லிடுவா. அது ஏன்னா தப்பு சொல்ல மாட்டோம் யாரையும். ஏன்னா அவளுக்கு வந்து ஒரு ஒன் டைரக்ஷனில் பார்ப்பா. ஏன்னா எங்கேயும் நம்மளோட இது மிஸ் ஆகிடக்கூடாது, அவமானம் ஆகிடக்கூடாது அப்படின்னு நினச்சி உடனே போகாதீங்க. ஏன்? ஏன்னா ஒரு ஒரு மடமும் ஒரு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுறவா. ஆதீனத்தோட மரியாதை எப்படின்னு தெரியாது, யார் முதல்ல போய் உட்காருவா, யார் பீடத்திலே உயர்ந்திருப்பார் கீழே இருப்பாருங்கிறலாம் தெரியாதுன்னு அந்த சுற்றி இருக்கிறவாள்லாம் சொல்கிறா. எப்போதும் போல மகா பெரியவா நான் போகிறேன். ஒரு சன்னியாசி இன்னொரு சன்னியாசியை பார்த்து கூப்பிட்றா, நான் போகாமையா, வரவா வாங்கோ, வராதவா இருங்கோ. இப்போ எனிவே சுற்றி இருக்கிறவா வந்து தான் ஆகணும். வந்துட்டா.
ஆதீனம், தருமபுர ஆதீனம் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடிக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே போய் தான் அவளோட இடத்துக்கு போகணும். ஆர்ச் வாசல்லே ஆதீனம் பூர்ண கும்பத்தோடு நிற்கிறார். நம்ம பெரியவாளை அழைக்கிறதுக்கு அழைக்கிறா, போகிறா, நடந்து போயிட்டே இருக்கா. அந்த இடம், அந்த பீடம் வந்து ஒரு 20 அடி இருக்குது. சட்டுன்னு உட்காந்துட்டார் எங்கள் தரையிலே, அப்படி அந்த மாடத்திலே உட்காந்துட்டார். இப்போ சுற்றி இருக்கிறவர்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ ஆதீனத்துக்கு ஒரு இக்கட்டு. ஏன்னா அவர் உட்காந்தாகணும், அவர் அங்கே போய் உட்கார முடியாது. ஏன்னா இவருங்க உட்கார, அவர் ஒரு அரை அடி தள்ளி போய் உட்கார முடியாது, இவரும் பக்கத்துலேயே உட்காந்துட்டார். இப்போ ரெண்டு பேரும் ஒரே இடத்துல உட்காந்துட்டா, எல்லாம் பேசுகிறா. ரெண்டு மடங்களும் அவள் செய்ய வேண்டிய அனைத்து விதமான பரிமாற்றம் நடக்கிறது. இவா அவளுக்கு கொடுக்க வேண்டிய பரிசு கொடுக்குறா, இவா கொடுக்குறா, எல்லாம் முடிஞ்சுடுத்து கிளம்புறா. கிளம்புன உடனே பெரியவாங்க திரும்பி இதுக்கு முன்னாடி நோ சொன்னால அவளை பார்த்து, நான் ஒன்றும் உங்கள் மடத்தோட பெருமையை கெடுத்துள்ளையே, நான் ஒன்றும் உங்கள் மடத்தோட பெருமையை கெடுத்துள்ளையே, ஏதோ நான் ஒரு சன்னியாசி, என்னால் முடிஞ்சதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே சுற்றி இருக்கிற ஆளோட கண்லேருந்து தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிருது. அந்த அளவுக்கு நம்மளோட, ஏன்னா திரும்பி அதான், இந்த மடம் நான் உருவாக்கியதல்ல, இதுக்குன்னு ஒரு சட்டத்திட்டம் இருக்குது, அதை நான் காப்பாற்றணும். அதுக்காக சன்னியாசி தர்மத்தையும் நான் விட முடியாது. இதுக்கு அடுத்து ஒரு டாப்பான ஒரு விஷயம்தான். நீ பார்த்தியோ நான் எப்படி உட்காந்தேன்னு, பெரியவா வந்து இப்படி உட்காந்துட்டு இருப்பாளே, அந்த ஃபோட்டோவில் கூட பார்ப்பேன், நான் ஒரு அரை அடி மேலே, நீ கவனிச்சியோ, அப்பயும் நம்மளோட மடத்தை நான் கெடுக்கல, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுவிறு நடந்து போயிட்டார். அந்த மாதிரி அவரோட எண்ணம் என்ன அப்படின்னா, மரபு எங்கே விடக்கூடாதோ அங்கே அந்த அதாவது ஒரு மடத்துலேருந்து ஒரு ஆள் வரா, அவளுக்கு ஒரு தோணி இருக்கு இது பண்ணக்கூடாதுன்னு. அப்போ அவ மனசையும் நம்ம வந்து காக்கணும். ஏன்னா அவ சொல்றது கரெக்டாக தப்பாங்கிறதோட அவ மடத்தை படிச்சிருக்கா, சரி அவ அதையும் நம்ம பண்ணணும். ஆனால் அதுக்காக என்னோட பிரின்சிபல்ஸை விடவும் முடியாது, ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்துன்னு போகிறது. இப்போ நம்மளுக்கு நிறையா பேருக்கு தேவையான ஒரு குவாலிட்டி தான், எப்படி என்னோட விஷயத்தையும் செய்யணும், அடுத்த அதாவது என்னோட இப்போ ஒரு ஃபேமிலியில் ஒரு பிரின்சிபல்ஸ் ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்குன்னா அதையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் எப்படி பண்ணணுங்கிறது வந்து பெரியவாளோட வாழ்க்கையிலேருந்து கற்றுக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது படிக்கும்போது. அதே 70-80 காலகட்டம் தான். அப்போ இன்னொரு ரிப்போர்ட்டர் வரார். இதே போல் இன்னொரு நிகழ்ச்சியில் ஒரு கேள்வி. அந்த காலம் என்னென்னா, அப்போ தான் வந்து இந்த மெக்கானிக்கல் திங்ஸ்லாம் வர்றது, நிறையா மிஷினரிஸ், கம்ப்யூட்டர்ஸ், ஸோ நிறைய சேஞ்சஸ். எல்லாரும் கேட்குறது என்னன்னா, நம்ம மடத்தில் நிறையா சேஞ்சஸ் பண்ணணுமே, உங்கள் மடத்தில் சேஞ்சஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. சட்டுன்னு பதில், தேவையில்லை.
வெறும் பதில் மட்டும் இல்லை, அதுக்கு விளக்கமும் கொடுக்கிறார். இது மரபு என்பது ஒரு சங்கிலி. இதை உருவாக்கியவரோட முதல் வளையம் எப்படி இருக்கோ அதே போல்தான் கடைசி வளையம் வரை இருக்கணும். முதல் வளையத்தோட ஏன் வளையம் பெருசாகிடுத்துன்னா அது பேர் சங்கிலி இல்லை, நான் அதனால் அது பண்ண மாட்டேன் அப்படின்னு அவருடைய கருத்து, அதாவது விளக்கத்தை சொல்கிறார். சும்மா வந்து நான் முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், அதுக்கு ஏன் விளக்கம், ஏன் இதை நான் பண்ணலை அப்படிங்கிற அளவுக்கு தெளிவாக சொல்கிற முடியதான் மகா பெரியவா. இதை இன்னொரு கோணத்தில் நீங்கள் பார்க்கலாம். சரி, இப்படி சொல்கிறதுனால அடுத்தவாளோட மனசு ஏதாவது காயப்படுமா? ஏன்னா இப்போ சில சமயத்தில் இப்போ நான்லாம் எங்கள் ஆற்றுல பண்ணுவேன், எனக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்கும், அந்த பிரின்சிபல்ஸை நான் எப்படியாவது கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு யாருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு நான் இருப்பேன். இதை படிக்கும்போது தெரியறது, நம்மளுக்கு ஒரு பிரின்சிபல் இருக்கலாம், ஆனால் அந்த பிரின்சிபலால் சுற்றி இருக்கிறவாளுக்கு ஏதாவது ஒரு இக்கட்டு வருதுன்னா, அதாவது சுற்றி இருக்கிறவானா உங்களோட நியர்ஸ் அண்ட் நியர்ஸ் எல்லாரையும் பார்க்க முடியாது, அதை நம்ம எப்படி காப்பாற்றணும்? அதுக்கு ஒரு அருமையான ஒரு செய்தி இருக்குது. ஒரு சைவ வேளாளர், பரமபக்தர், அவர் வரார். இவர் வந்து கேட்ட கேள்வி, அதாவது அவர் எண்ணம் வந்து உயர்ந்த உள்ளம், அது வந்து பெரியவாளுக்கு தெரிஞ்சதுனால தான் இந்த கேள்வி வந்து, நான் காயத்ரி ஜபம் சொல்லணும் அப்படிங்கிறார். திருப்பி சிக்கல். ஏன்னா காஞ்சி மடத்தோட பிரின்சிபல் யார் வேதம் படிச்சிருக்காலோ அவள் தான் அதை சொல்லலாங்கிறது. இப்போ இவர்கிட்ட சொல்லுன்னு சொன்னால் இந்த பக்கத்தில் இருக்கிறவா எல்லாரும் வந்துடுவா, எப்படி நீங்கள் சொன்னீங்கன்னு. சொல்லாதன்னு சொல்லிட்டோம்னா அவருக்கு மனசு சங்கடமாயிடும். இதை எப்படி நம்ம கையாளுறது? பெரியவாளுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. ஏன்னா இது வந்து சாமர்த்தியம் இல்லை, அவருடைய தெய்வ பக்தி நிலையால் இந்த மாதிரி பதில்கள்லாம் வருது. உனக்கு எத்தனை குழந்தைகள்? 3 குழந்தைகள் பெரியவா. பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன் பெரியவாளுக்கு. 3 பெண் குழந்தைகள். சரி, அவளுக்கெல்லாம் காயத்ரி, முதல் காயத்ரி, சாவித்ரி, அடுத்து வந்து காயத்ரி, சந்தியா, சாவித்ரி அப்படின்னு பேர் வை. நீ பாட்டில் பேபி, லில்லி, பில்லின்னு கூப்பிட்டுன்னு இருக்காத, இதை டெய்லியும் கூப்பிடு, காயத்ரி ஜபம் பண்ணுற புண்ணியம். அவரும் அழகாக எழுந்துச்சு போயிட்டார். இங்கே யார் மனசும் புண்படலை. இன்னொரு செய்தி எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. அவர் வந்து மௌன விரதம் இருப்பார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். காலையிலேருந்து மௌன விரதம் இருக்கார். ஒரு சாயந்தர நேரம் தாண்டி எடுத்து அப்போ குழந்தையெல்லாம் வரா, அவளை பார்க்க. ஃபுல்லாக மௌன விரதம் இருந்தால் அவர் எப்படி இருப்பார்னு நம்மளுக்கு தான் தெரியும் இல்லையா? கிட்டத்தட்ட மௌன விரதம் முடியிற காலம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏன்னா சாயந்தரம் தாண்டி ஆகிடுத்து. உள்ளே வந்தவுடனே குழந்தைகள் வந்தவுடனே அந்த வாழைப்பழத்தை எடு அப்படிங்கிறார்.
பின்னாடி இருக்கிற மேனேஜர்ஸ்லாம் இன்றைக்கி மௌன விரதம், இன்றைக்கி மௌன விரதம். ஏன்னா எல்லாரும் சுற்றி இருக்கிறவாளுக்கும் ஒரு இது, எங்கே மறந்துட்டாரோ சுவாமிகள் அப்படின்ட்டு. அவர் திருப்பியும் வாழைப்பத்தேடு அப்படின்னு எல்லா குழந்தைகள்ட்டையும் பேசிகிட்டே இருக்கார். எல்லாம் முடிஞ்சுது, வாழைப்பழத்தெல்லாம் கொடுத்து குழந்தைகளை அனுப்பிச்சாச்சு. திரும்பி அவெல்லாம் கண் தெரியாதவா, அவளுக்கு நான் பேசினாதான் நான் யாருன்னு தெரியும், நான் மௌனமாக இருந்தால் அவளுக்கு தெரியுமா, நான் இன்னொரு நாள் கூட மௌன விரதம் இருந்துக்கலாம், என்னால் முடியுமே அப்படின்னு சொல்லும்போது எதை எந்த இடத்துல கடைபிடிக்கணும், எதை எந்த இடத்துல கடைபிடிக்க, அதாவது இது மரபுன்னு நம்ம நினைக்கிறோம். பல பேர் நம்ம என்ன நினைக்கிறோம்னா எது மரபு, எது மரபு, எந்த மரபை தவிர்க்கலாம், எந்த மரபை தவிர்க்கக்கூடாதுங்கிறதுல நம்மளுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அதை அவர் அழகாக கையாண்டிருக்கார். சரி, இது இன்னொரு ஒரு சுவாரஸ்யமானது. சீஃப் ஜஸ்டிஸ் இஸ்மாயில் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பேன். இதே இன்னொருத்தரை ஹர்ட் பண்ணாமல் இருக்கிறதுல தான் வருது இதுவும். சீஃப் ஜஸ்டிஸ் இஸ்மாயில் ஒரு பெரிய கம்பராமாயண பக்தர். கம்பராமாயணம்லாம் நிறையா படிப்பார், நிறையா பேச்சு பட்டிமன்றம் நடத்திருக்கிறவர். அவர் பெரியவாளை பார்க்கணுங்கிறார். அப்போ அவர் சீஃப் ஜஸ்டிஸ். அப்போ எல்லாரும் பெரிய அந்த அரசோட வந்துடுவா இல்லையா, வந்துட்டா கோயிலுக்குள்ளே. நம்ம காஞ்சி மடத்தோட இது என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் குங்குமமும் அச்சதையும் தான் கொடுப்பா. வந்து கொடுத்துட்டே இருக்கார் எல்லாத்துக்கும் பெரியவா. இஸ்மாயிலும் லைனில் நிற்கிறார். இதில் எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, ஒரு பக்கம் பெரியவாளை நம்ம வந்து போட்டுறோம், இன்னொரு பக்கம் பெரியவாளோட பக்தர்கள் எப்படி இருக்கான்னு பாருங்களேன். இஸ்மாயில் தயாராகிட்டார். ஏன்னா அவர் பிறப்பால் வேற ஒரு சமூகமாக இருந்தாலும் அவர் ரெடி ஆகிட்டார். பெரியவா என்ன கொடுத்தாலும் நம்ம வாங்கிக்கணும், ஏன்னா பெரியவா அவா கொடுத்து நம்ம வாங்காமல் இருக்கலாமா அப்படிங்கிறத அவர் ரெடி ஆகிட்டார். என்ன கொடுத்தாலும் பரவாயில்ல லைனில் நிற்கிறார். அவர் வரும்போது அந்த சந்தனத்தை எடுத்துன்னு வா அப்படின்னு கிட்டத்தட்ட டாப்பான ஒரு ஆன்சர் தான். நீ வந்து நாகூர் தர்கா போயிருக்கியோ, அங்கே சந்தனம் தான் கொடுப்பா அப்படின்னு சந்தனத்தை கொடுக்குறார். இஸ்மாயில் எழுதுகிறார், நான் பார்த்த மகானிலே இவர் பெரிய மகான். ஒரு சின்ன விஷயம் கூட ஒருத்தருக்கு, அதாவது அட்வான்டேஜ் எடுத்துன்னு இருக்கலாம் இவர், ஏன்னா அவர் ரெடியாக இருக்குன்னு தெரியறது, கையை நீட்டிட்டாருன்னு தெரியறது, ஆனால் அது பண்ணலை. சரி, இது மாதிரி ஏற்றத்தாழ்வு இல்லாமல் மனிதர்கள்ட்ட தான் அப்படி இருக்காளான்னு பார்த்தா இல்லை. ஒரு மிருகமாக இருக்கட்டுமே, அவர் வந்து மடத்துலேருந்து உள்ளே வெளியிலேருந்து உள்ளே வந்துன்னு இருக்கார். அந்த அப்படியே சட்டுன்னு அப்படி பார்த்தா பெரியவா எப்படின்னா அப்படி போகும்போதே பார்த்துட்டே போகலாம். இந்த புத்தகத்துலலாம் படிக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இப்படியே பார்த்துட்டே போவா, ஆனால் யாரை பார்க்குறான்னு தெரியாது. போயிட்டு மேனேஜரை கூப்பிட்டு அந்த யானை பாகனை கூப்பிடு, அவனுக்கு இஷ்டம் இருந்தால் வேலை செய்ய சொல்லு, இல்லைன்னா அனுப்பு, பொறுக்கு தட்டி போயிடுது சாப்பாடு. அது யார்? விநாயகர். இஷ்டம் இருந்தால் இருக்கட்டும், இல்லைன்னா போட்டோம், யாராக இருந்தாலும் நம்ம ஒரே மாதிரி தான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு அந்த கைண்ட்னஸ் டு the core. நீங்கள் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல் இருக்குது. அவர் எவ்வளோ வந்து ஒரு எல்லா மிருகங்கள்ட்டையும் அவர் எப்படி இருந்தார், ஒரு கஷ்டம் யார் வந்தாலும் உடனே பேசுவார், அதுவும் சிரிச்சுண்டே.
இது சரி, ஒரு சன்னியாசி இல்லை ஒரு மடாதிபதினா இப்படி தான் இருக்கணுமா, இந்த கைண்ட்னஸ் இதெல்லாம் இருக்கணுமா? அதுவும் இல்லை. ஒரு இடத்துல அவர் யாத்திரை போகிறார். அப்போ வந்து பல்லக்கு காலம், பல்லக்கு தூக்கின்னு போகிறா, சட்டுன்னு கதவை சாத்திட்டார். அது பெரியவாளுக்கு உண்டு. இது ஒரு பெரிய குவாலிட்டி. நான் படிக்கும்போது நான் புரிஞ்சுட்டேன். இப்போ என்னை சுற்றி இருக்கவா யாராவது தப்பு பண்ணான்னா நான் அவளை திட்டக்கூடாது, முதல்ல நான் தண்டனை ஏற்றுன்றணும். அது ஒரு பெரிய குவாலிட்டி. நீங்கள் தண்டனை ஏற்றுன்ட்டேன்னா அவளுக்கு பயம் வந்துடும், என்னமோ பண்ணிட்டோம் நம்ம, என்ன பண்ணோன்னு தெரிலன்னு சொல்லி it give them a chance to fix their error. அதுதான் அவர் பண்ணார். சட்டுன்னு சாத்திட்டார். அவ்வளோ பேர் குமிஞ்சிருக்கா. ஏன்னா அந்த பெரியவா போகும்போது எத்தனை பேர் வருவான்னு தெரியும், எல்லாரும் குமிஞ்சிருக்கா. ஒருத்தரா வர மடத்துக்கார வந்து கொஞ்சம் தரிசனம் பண்ணணும், கதவை திறக்க முடியுமா திறக்க முடியுமா கேட்குறார். பெரியவா முடிவெடுத்தா அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு திறக்கிறார், சட்டுன்னு திருப்பி சாத்திட்டார். என்னடா இது, திறக்கிறார் சாத்துறார், திறக்கிறார், இது மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. இந்த மேனேஜர் கண்டுபிடிச்சிட்டார், என்னத்தையோ பார்க்குறார், அதை பார்த்தோன்னே சாத்துறார். அப்போ அவர் டைரக்ஷனில் என்ன இருக்குது அதை நம்ம கேட்ச் பண்ணணும்னு சொல்லி அடுத்த வாட்டி கேட்ச் பண்ணுறார். ஒரு ஆள் அங்கே நிற்கிறார், அவரை பார்க்குறார், சாத்துறார். அந்த ஆளை அப்புறப்படுத்துகிறார். கொஞ்சம் நவுந்துங்கோ, பெரியவாளை பார்க்கணும் அப்படின்னு. திறந்த உடனே ஆள் இல்லை, திறந்துட்டே இருக்கா. ஆனால் அதுக்காக பெரியவா உடனே விட்டுறல, அதை முடிச்சுட்டு அவனை கூப்பிடு, நீ எல்லாம் பண்ணுவ, என் காலை கடைசியாக வந்து விழுந்துருவ, பெரியவா பக்தன் வேறு வெளில சொல்லிப்ப, வட்டிக்கு மேலே வட்டி வாங்குறியாமே, உங்ககிட்ட இருக்கிறத வச்சு இருக்கிறதா இரு, இல்லை நீ இப்படி தான் பண்ணுவேன்னா என்னை வந்து பார்க்காத. எல்லாரும் என்ன நினைக்கிறா, பெரியவா பக்தர் இவருங்கிறா, பின்னாடி என்ன சொல்கிறா, இவர் வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி தான் பிழைக்கிறாருங்கிறா. ஏதாவது ஒன்று பண்ணு, நீ என்கிட்ட வர வேண்டாம். உடனே அவர் என்னால் எப்படி வாழ முடியும் இந்த காசை வச்சுட்டு, அந்த ஒரு மனிதனோட எண்ணம் இருக்கும் இல்லையா, அது உங்ககிட்ட இருக்கிற காசை பேங்க்கில் போடு, என்ன வருதோ அதை வாழ்ந்தால் போதும் நீ. அதுக்கப்புறம் ஏற்றுக்கிறனா ஏற்றுக்கோ, இல்லைன்னா என்ன பார்க்காத. ஸோ கண்டிக்க வேண்டிய இடத்துல அந்த கொஞ்சம் கூட காலதாமதம் இல்லாமல் கண்டித்தவர். இப்படி இருக்கிறப்ப அவருக்கு நகைச்சுவை தன்மை எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும். நகைச்சுவை தன்மை இல்லையா அப்படின்னு பார்த்தா அப்பா அவர் பேசுறதே நகைச்சுவையாக தான் இருக்குமா, அதை புரிஞ்சுக்கிறதே கஷ்டமா. ஒரு சத்தாரா கிட்ட யாத்திரை போகிறா, அதே பல்லக்கு தான், அந்த கால பல்லக்கு காலம்தான். யாத்திரை போயிட்டே இருக்கா. எழுத்தாப்புல யானையை வச்சுட்டு ஒரு 4 பாகன் போயின்னு இருக்கா. இவர் எப்போதும் போல கூப்பிட்டு, இல்லைப்பா என்ன என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, இல்லை எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது, படிப்பறிவுலாம் இல்லை, இந்த யானையை வச்சு தான் நாங்கள் வாழ்க்கையை போஜனம் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாரும் வருவா, யானையை பார்ப்பா, குழந்தையெல்லாம் பார்ப்பா, ஏதாவது பழங்கள்லாம் கொடுப்பா, அதனால் பெரியவா கொஞ்சம் காசும் கொடுப்பா, அது எங்களுக்கு வந்துடும், நாங்கள் வச்சு வாழ்ந்துட்டுருக்கோம். சட்டுன்னு இவர் இங்கேயும் அப்படி தான், என்ன பல்லக்கில் கூட்டின்னு போவா, எல்லாரும் ஏதாவது கொடுப்பா, அதை வாழெல்லாம் வாங்கி வச்சு எப்படியோ போஜனம் பண்ணிகிட்டு இருக்கோம். உன் யானையும் நானும் ஒன்று தான். அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமரை அது வந்து அளவிடவே முடியாது.
எனக்கு இது எல்லாத்தோடையும் நான் படித்ததுலேயே ரொம்ப இதானது அவரோட மைண்ட் கண்ட்ரோல். பூஜை முடியறது, போஜனத்துக்கு வெளில வரார். இன்றைக்கி போஜனம் வேண்டாம், போயாச்சு உள்ள. அவர் உங்களுக்கு தெரியும், காலையில் ஒரு வேளை தான் சாப்பிடுவார், அதோட முடிஞ்சுடுத்து போயிட்டார். இந்த போஜனம் வேண்டான்னு சொன்னாலே அங்கே இருக்கிற மேனேஜருக்கெல்லாம் உதற ஆரம்பிச்சிடும். ஏன்னா இவர் படும் அந்த தவத்தின் உச்சம். போஜனம் வேண்டான்ட்டார்னா ஏதோ ஒரு பிரச்சனைன்னு தான் அர்த்தம். மொதல் நாள் தெரியல, அடுத்த நாள் பூஜை முடிக்கிறார், வெளில வரார், போஜனம் வேண்டாம், உள்ளே போயாச்சு. மூணாவது நாள் முடிஞ்சுடுத்து. இப்போ உதறல் அதிகமாக எடுத்து மேனேஜருக்கு, ஏன்னா இப்படியே போக முடியாதே. அப்பயே அவருக்கு ஒரு 70 வயசோ என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன். உடனே அந்த பெரியவாளெல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டா, கொஞ்சம் வாங்கோ, என்னமோ என்னன்னு தெரியல, நம்ம என்ன தப்பு பண்ணோம்னு தெரியல, நம்ம எல்லாரும் போய் கேட்கணும் அப்படின்னு. பெரியவாள்கிட்ட இன்னொரு ஒரு குணம் உண்டு. நீங்கள் தப்பு பண்ணாலும், அதாவது நம்ம தப்பு பண்ணாலும், அவருக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் அவர் நீங்கள் தப்பு கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து பேசிடுவாராம். அதே மாதிரி இவ எல்லாரும் கூப்பிட்றதெல்லாம் பார்த்துட்டு அவரே முன்னாடி வந்து சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், ஆனால் சொல்ல வச்சுட்டேன். இந்த நாள் நீங்கள் போஜனத்தில் ஒரு கீரை போட்டுட்டேலோனோ, ரொம்ப சுவையாக இருந்தது, நல்லா சாப்பிட்டேன். மறுநாள் பூஜை பண்ணி முடித்தோடனே இன்னைக்கு கீரை இருக்குமோ அப்படின்னு நினைவு வந்தது. நேத்தி பூஜை பண்ணிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு கீரை இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. 3 நாளாக என்னை வென்ற கீரையை இந்த 3 நாளாக நான் ஜெயிச்சிட்டேன்னு தெரியுமோ அப்படின்னு சொன்னாராம். அந்த கண்ட்ரோல். ஏன்னா அவர் இருக்கிற பீடம் அப்படி. நான் ஒரு சன்னியாசி, நான் கீரைக்கு ஆசைப்படலாமா? ஜென் பொன்மொழி ஒன்று இருக்கு. நம்ம ஒரு காட்டு பகுதியில் நடந்து போகிறோம், எதுவுமே இருட்டாக இருக்குது, வெளிச்சம் இல்லை. அப்போ திடீர்னு மின்னல் அடிக்கிறது. அப்போ நம்ம மின்னலை பார்ப்போமா இல்லை பாதையை பார்ப்போமா அப்படிங்கிறதா அந்த பொன்மொழியோட விளக்கம். சில பேர் பாதையை பார்ப்போம், ஏன்னா நம்ம வந்து கடந்து செல்லணும். சில பேர் வெறும் மின்னலை பார்த்துட்டு பாதையை தவற விட்டுருவோம். நம்ம பெரியவா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு வாழ்க்கையை ஒரு நடமாடும் தெய்வமாய் நம்மளுக்கு எவ்வளோ கற்றுக் கொடுத்துருக்கா அப்படின்னா, எளிமையான வாழ்க்கை முறை. அவர் மாதிரி எளிமை நீங்கள் நம்ம பார்த்துருப்போமா? யார்கிட்டையுமே இல்லை. துற ஒழுக்கத்தில் எவ்வளவு உச்சம் அவர். உயர்வு தாழ்வு காட்டாமல் வாழ்ந்த எல்லாரும் ஒன்று தாங்க. நீ பெரியவா நான் பெரியவா யாரும் கிடையாது, நீ முதல்லவா நான், எல்லாரும் ஒரே மாதிரி தான் வரணும். அதே மாதிரி சகஸ்ர போஜனமாகட்டும், பிடியரிசி திட்டமாகட்டும், மரபுகள் தவறாமையாகட்டும், எளிமையான அண்ட் பணிவான அறிவான குணம்.
இப்படி இருக்கிற பெரியவாளோட குணத்தை அதில் ஏதேனும் சிலவற்றை நாம் பற்றி கொண்டால் நம் வாழ்வு இதை விட இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
மிகவும் ஒரு சிறப்பான பேச்சு பரத் அவர்களே, மிக்க நன்றி. காஞ்சி பெரியவர் அவருடைய வாழ்வையே வேள்வியாக்கி கொண்டு தன்னை அர்ப்பணித்து இன்னைக்கு நம்மளுக்கு இந்த அளவுக்கு பல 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 பாடங்களை, அதாவது ஒரு 10 MBA படிக்கிற அளவுக்கு அவர்கிட்ட அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்ஸ், அவரோட புத்தகங்கள் படிக்க வேண்டாம், அவர் எழுதி வைத்த சொன்னதை கேட்க வேண்டாம், அவரோட வாழ்வை மட்டுமே நாம் வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளலாம். அதுவே நம்மளுக்கு ஒரு நல்ல பாடமாக இருக்கும் என்று கூறி இன்னொரு சின்ன ஒரு குறிப்பு அவரோட வாழ்க்கையில் நடந்தது. கவிஞர் கண்ணதாசன் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். அவர் ஒரு ஆத்திகர், அடிப்படையில் அனைவரும் அறிந்ததே. ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் காஞ்சி மடத்துக்கு முன்னாடி இருந்து ஒரு கூட்டம் போடுறார். அன்னைக்கு கூட்டம் போட்டுட்டு அன்னைக்கு ஆத்திகவாதிங்கும் போது என்னென்ன பேசுவாங்கன்னு எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். முடிச்சுட்டு ஒரு வாரம் கழித்து அவரும் சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்களும் ஒரு காரில் போயிட்டுருக்காங்க. ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் நடந்தது. அதில் சாண்டோ சின்னப்ப தேவர் பெருசாக அடி இல்லாமல் தப்பிச்சுக்கிறார். இவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அடிபட்டு அன்கான்ஷியஸ் ஹாஸ்பிட்டல். சாண்டோ சின்னப்ப தேவர் தெய்வ பக்தி உள்ளவர், காஞ்சி மகான் பார்க்க வரார். வந்ததுமே அவருக்கு புரிஞ்சிருச்சு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னதுமே சரின்ட்டு விபூதியை கொடுத்து நீ கண்ணதாசன் கொண்டு போய் வை அப்படின்னு சொல்லிடுறார். இவர் பயந்து பயந்து அவர் தான் அன்கான்ஷியஸாக இருக்கார், என்ன பிரச்சனை கொண்டு போய் வச்சுட்டார். வச்சுட்டு சரி வீட்டுக்கு போனதுமே பயந்து பயந்து போயிட்டுருக்கார். அடுத்த நாள் போனால் இவர் என்ன செய்வாரோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் போகும்போது அவர் விழிச்சு, ஏன் இவ்வளோ நாள் இங்கே இருக்கேன்னு கேட்டுட்டு என் கண்ணாடி கொஞ்சம் கூடேன்னு தேவர்கிட்ட கேட்டிருக்கார். எடுத்து கொடுத்ததுமே கண்ணில் அப்படியே தண்ணி கொட்டிடுச்சு அவருக்கு. விபூதியோட நெத்தி. அன்னைக்கு தான் ஆத்திகனாக இருந்த நாத்திகனாக இருந்த கண்ணதாசன் ஆத்திகனாக மாறினார். நமக்கு அர்த்தமுள்ள இந்து மதம், அற்புதமான புத்தகம். இத்தனை பேர் இன்னைக்கு படிக்கிறோம் அப்படின்னா உலக அளவில் ஒரு மிக மிக எளிமையான ஒரு புத்தகம் கிடைத்தது. ஹாஸ்பிட்டல் நல்லாயிரார். உடனே காஞ்சி பெரியவரை போய் பார்க்குறார். பார்த்ததுமே அவர் அப்படியே சரணாகதி, அவ்வளோதான். பார்வை ஒன்றே போதுமே, அவ்வளோதான். பார்த்தாச்சு, சரண்டர், முடிஞ்சிச்சு. அன்னைக்கே பார்த்த மாத்திரத்தில் கண்ணதாசன் அல்லவா ஒரு கவிதை, பார்த்த மாத்திரத்தில் பாவத்தை அலம்புகின்ற தீர்த்த பெருக்கு திருவாசகத்தின் உட்கருத்து, கூர்த்தமதியால் மெய்ஞான கருத்துணர்த்தும் முழு மூர்த்தம், களிமைக்கும் இவ்வுலகை காக்க வந்த கண்கண்ட தெய்வம், எம்மதத்தோரும் சம்மதத்துடன் தம்மத தலைவனென தொழுதேத்தும் தெய்வ கமலக்கடல் தொழுவோம் வாரீர். இமீடியட், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அன்னிலிருந்து ஆரம்பித்தார். எழுதி எழுதி கொட்டி தீர்த்தார். இயேசு காவியம் எழுதினார்.
அல்லாவை பற்றி எழுதினார். அதை நாத்திகத்தை ஆத்திகமாக மாற்றிய ஒரு மிகப்பெரிய கடல் தமிழ் கடல். இன்னைக்கு காஞ்சி பெரியவருடைய கருணை இல்லைன்னா இன்னைக்கு இத்தனை புத்தகங்கள் நம்மளுக்கு அவர்கிட்ட கிடைச்சிருக்காரு. அடுத்ததாக நம்மளுக்கு பேசக்கூடிய தலைப்பு.